ஆஹ் இப்போ கோச்சார பலன், இந்த பஞ்சாங்கம் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டோம். அப்ப கோச்சார பலன் வந்து பொதுவாக எப்படி சொல்லிட்டு இருக்காங்க, நாம எப்படி பார்க்கணுங்கிறத சொல்லுவோம். இப்போ அந்த பாடல் சொல்றேன், அதை பார்த்துக்குங்க. இல்லை நான் அப்படியே டிஸ்பிளேல கூட போட்டுறேன், தெரியும்னு நினைக்கிறேன். இது எப்படி வரும் அப்படின்னா, ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், இது ஒரு சென்டென்ஸ். ஜென்மராமர் அப்படின்னா குரு ஜென்ம ராசியில் வரும்பொழுது, நம்ம ஜென்மம்னா லக்னம்னு நினைச்சுக்குவோம். கோச்சார பலன் எல்லாமே சந்திரனுக்கு பார்க்க வேண்டும். இது முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். கோச்சார பலன் என்பது ராசிக்கு பார்க்கணும், லக்னத்துக்கு பார்க்க கூடாது. ஆனா நம்ம லக்னத்துக்கு பார்க்கலாங்கிற மாதிரி நம்ம கொண்டு வருவோம் பின்னாடி. அப்ப ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்தார் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜென்மத்தில், அதாவது ராமருடைய ஜாதகத்துல ஜென்ம ராசியின் மீது, அதாவது சந்திரன் மீது குரு வரும் பொழுது என்ன நடந்துச்சான்? சீதை சிறை வைக்கப்பட்டார், ராமர் வனம் சென்றார். இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு பொருள். இது அப்படியே எல்லா ஜாதகத்திலும் நடக்குமா சார் அப்படின்னா, கொஞ்சம் ஆழமா நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, இப்ப குரு ஏழாம் பார்வையாக, அதாவது லக்னத்தை ராசியின் மீது வந்தாருன்னா எங்க பார்த்திருப்பாரு? ஜென்ம ராசியில வர்றாருன்னா ஏழாம் பார்வையாக ஏழை பார்த்திருப்பார். அப்போ ஏழாம் பார்வையாக ஏழாம் பாவகத்தை குறிக்கின்ற கலத்திரத்தை பார்க்கிறாரு, கலத்திரத்தை சிறை வைக்கிறார். அப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்ப குரு பார்வை எப்பவும் நன்மையாதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறத நான் முன்ன வகுப்புல சொல்லியிருக்கேன். ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் நன்றாக இருக்கும், ஏழாம் பார்வை அவ்வளவா சரியா இருக்காதுன்னு சொல்லியிருக்கேன். ஆஹ் வேறொரு வகுப்புல ஒரு மாணவர் சந்தேகம் கேட்டப்போ அந்த வகுப்புல என்ன சொல்லியிருந்தாரோ அந்த குருநாதர் அப்படின்னா, குரு பார்வைனா அது என்ன, ஏழு என்ன, அஞ்சு என்ன, ஒன்பது என்ன, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி இல்லை, மாறும் அப்படிங்கிறதுக்காக இத உங்களுடைய புரிதலுக்காக சொல்றேன் நான். ஏழாம் இப்ப இது நான் எழுதின பாடல் இல்லை, அந்த காலத்துல இருந்து எல்லாரும் சொல்லிட்டு வர்ற பாடல். அப்போ லக் அதாவது ஜனன ராசியில குரு வரும்போது ஏழாம் இடத்தை பாப்பாரு தானே, அப்ப மனைவி நல்லா தானே இருக்கணும், அப்படிதானேங்கய்யா?
என்ன சொல்றீங்க? குரு பார்வை நல்லது பண்ணும் அப்படின்னா ஜென்மத்துல வரும்போது எங்க பார்த்திருப்பாரு?
ஆமாங்க ஐயா.
அஞ்சை பார்த்திருப்பாரு, ஏழை பார்த்திருப்பாரு, ஒன்பதை பார்த்திருப்பாரு. ஏழை பார்க்கிறாரு. இந்த பாடல் வச்சு எடுத்துட்டா கூட ஏழை பார்க்கிறார். அப்ப மனைவி ஸ்தானத்தை பார்க்கிறாருங்கிறப்ப களத்திரன் என்ற மனைவி நல்லா இருந்திருக்கணும். அப்பதான் சீதை சிறை வைக்கப்பட்டார்னு அவங்களே சொல்லியிருக்காங்க, ஜென்மராமர். அப்ப ஏழாம் பார்வை குருவுக்கு ஏழாம் பார்வை ஏதோ ஒரு மற்ற பார்வைகளை விட இதுல கொஞ்சம் சிறப்பு குறைவாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்து எல்லாருக்குமே ஜென்மத்துல வரும்போது இந்த மாதிரி மனைவிக்கு பிரச்சனை வருமா அப்படின்னா, இப்போ இவர் என்ன லக்னம் அதை புரிஞ்சுக்கணும். ராமாயணத்தை வச்சு சொன்னாங்கன்னா அதை அப்படியே எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரு என்ன லக்னம், அவர் என்ன ராசி, ராமர் என்ன ராசி?
புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி ஐயா. ராமர் புனர்பூச
ராமர் மிதுன ராசியா கடக ராசியா?
புனர்பூச நட்சத்திரம் ஐயா. கடகராசி.
புனர்பூசம் மிதுனத்துல மட்டும், புனர்பூசம் மிதுனத்துல மட்டும்தான் இருக்கா?
கட கடகலக்கணம்.
கடகத்துல இருக்கு.
ராமர் வந்து கடகம். அப்போ ராமர் என்ன ராசியோ அந்த ராசிக்கு இந்த பலன். வேறொருத்தருக்கு வந்து வேறொரு ராசியா இருக்கலாம். அந்த ஜென்மத்துக்கு வரும்போது குரு வந்து வேறொரு அதிபதியாக இருக்கலாம். அப்ப பலன் மாறலாம். அதனால எதுக்காக இதை சொல்ல வந்தேன்னா, இப்படி சொன்னாங்கன்றதுக்காக பலன் இப்படிதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ராசிக்காரங்களுக்கு இது பொருந்தி வரலாம். அடுத்து இந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருக்கு, அது வந்து ராமருக்கு இருந்த மாதிரியே எல்லாருக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஐந்து கிரகங்கள் உச்சம் அப்படின்னு சொல்லி வரும். ஆனா சந்திரன் கடகத்தில் இருக்கன்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம். சந்திரன் கடகத்தில், அப்புறம் அஞ்சு கிரகங்கள் உச்சம்னு சொன்ன மாதிரி பாடல் வரும். சரி, இப்போ இது இப்ப கோச்சார பலன் சொல்றதுக்கு இப்ப வந்துருவோம். நம்ம விளக்கமெல்லாம் அப்புறம் பார்த்துக்கோ, நீங்க டைம் ஆயிடுச்சு. இந்த இதை சொல்லி முடிச்சிடுறேன். ஜென்மராமர், அதாவது ஜென்ம ராசியின் மீது குரு வரும் பொழுது சிரமம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்து தீதிலாதொரு மூன்றிலே, தீதிலாதொரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும். அப்ப மூன்றாவது ராசிக்கு மூன்றாவது பாவத்துல, ராசிக்கு மூன்றாவது பாவத்துல குரு வரும் பொழுது துரியோதனன் படை மாண்டது அப்படிங்கிறாங்க. எதுக்காக துரியோதனன் படையை எடுத்து சொன்னாங்கன்னா, துரியோதனனுடைய படை வந்து மிகப்பெரிய படை. பாண்டவர்கள் படையை கம்பேர் பண்றப்போ இவங்க படை வந்து கட்டுக்கடங்காதது அப்படின்னு விளக்கம் சொல்லுவாங்க.
அவ்வளவு படை. அதுல இந்த வார்த்தை கட்டுக்கு அடங்காததுங்கிறத வச்சு ஒரு இதை கொண்டு வருவாங்க. அது கட்டுப்படுத்தவே முடியாது, அப்புறம் அப்புறம் நீ ஜெயிப்பேங்கிற மாதிரி வியாக்கியானம் கொடுப்பாங்க. படையே கட்டுக்கு அடங்காதது, அவ்வளவு நிறைய படை இருக்குன்னா கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தாதானே ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி. இங்க அந்த பொருள் இல்ல, அவ்வளவு பெரிய படையும் மாண்டு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. மூன்றிலே குரு வரும் பொழுது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஒண்ணு மூன்றில் குரு நற்பலன் தரவில்லை அப்படின்னு தெரியுது. இன்மை எட்டினில் வாலி பட்டம் இழந்து போடு போம்படி ஆனது. இன்மை எட்டில், எட்டுல குரு வரும் பொழுது வாலி பட்டம் இழந்து போனார். எத்தனையோ உதாரணம் சொல்லலாம். ஏன் வாலியை சொன்னாங்கன்னா மீண்டும் இதுதான். ஏன்னா ராமரே வாலியை நேருக்கு நேர் நின்று போர் புரிய முடியாம தான் மறைஞ்சிருந்து போட்டார். ஏன்னா வாலி வந்து அவ்வளவு ஒரு வரம் வாங்கினவர். அந்த மாதிரி வரம் வாங்கினா வாலியே பட்டம் இழந்து போனாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஈசனார் ஒரு பத்திலே தலையோட்டிலே இறந்து உண்டதும், அதாவது பத்து, முதல்ல ஒண்ணு சொன்னாங்க, அப்புறம் மூணு சொன்னாங்க, அப்புறம் எட்டு சொன்னாங்க, இப்ப பத்து சொல்றாங்க. பத்திலே குரு வரும் பொழுது ஈசன் இறந்து உண்டாராம். ஈசன் எல்லாமே இருக்கும் அவருக்கு, அவரு நினைச்சா எது வேணாலும் கிடைக்கும். இருந்தாலும் அவரே இறந்து உண்டார். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு கோடீஸ்வரன் நல்ல பிஎம்டபிள்யூ கார் வச்சிருக்காரு, ஆடி கார் வச்சிருக்காரு, டிரைவர் நிறைய இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஆனா திடீர்னு அவருக்கு வந்து ஒரு இடத்துல மாட்டிக்கிறாரு, கார் ரிப்பேரு, செல்லு ஒர்க் பண்ணல, யாருக்கும் கால் பண்ண முடியல, பஸ்ல தான் போயாகணுங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்ப பஸ்ஸுக்கும் காசு இல்லை, யார்கிட்டயாவது கேட்கற நிலைமை வந்துருமா இல்லையா? எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் இப்படி ஒரு நிலைமை வந்ததுக்கு அப்புறம் அவர் கண்டிப்பா எடுக்கிற மாதிரி. அதனாலதான் ஈசனே பிச்சை எடுத்தார்னு கொண்டு வராங்க. கோடீஸ்வரனாக இருந்தாலும் யாருக்கிட்டையாவது கைமாத்து கேட்க வேண்டிய நிலைமை வந்துரும் அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. எப்போ? பத்திலே குரு வரும் பொழுது. தர்மபுத்திரர் நாலிலே வனவாசம். தர்மபுத்திரர் நாலுல வரும் பொழுது தர்மபுத்திரர் வனவாசம் போனாங்களாம். சத்திய மாமுனி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டதும், ரெண்டு காலிலே விலங்கு போட்டாங்க அப்படின்னு பொருள். சத்திய மாமுனி அவர் பெரிய முனிவர், அவருக்கே காலில் விலங்கு போடுற மாதிரி சூழ்நிலை வந்தது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வன்மை அற்றிட ராவணன் முடி பனிரெண்டில் வீழ்ந்ததும். பனிரெண்டில் வரும்போது ராவணன் தன்னுடைய வன்மையெல்லாம் போய் அவர் வந்து முடியை இழந்துடுறாரு பனிரெண்டில் வரும்பொழுது. அப்ப இங்க என்னென்ன இதுல வரும்பொழுது என்ன பலன்னு இந்த ஒரு பாட்டிலேயே முடிச்சுட்டாங்க.
இதை வச்சுட்டு தான் கோச்சார பலன் முன்னையெல்லாம் சொன்னாங்க. இப்ப நம்ம எப்படி சார் கோச்சார பலன் எடுக்கலாம் அப்படின்னா, சுருக்கமா ஒரு முறை சொல்லித்தரேன். நாடி முறையில கோச்சார தத்துவம் என்ன அப்படின்னா, குரு எந்த காரக கிரகத்தை தொடுகிறாரோ அது ஜாதகருக்கு கிடைக்கும். ஏன்னா குரு வந்து ஜாதகர் தான், அதாவது ஜீவகாரகன். கோச்சார குரு எந்த காரக கிரகத்தை, காரக கிரகம்ங்கிறது இங்க வந்து எதுன்னா ராசி கட்டத்துல ஜனன ராசியில இருக்கிற கிரகத்தை தொடும் பொழுது அந்த இது அவருக்கு கிடைக்கும். ஆனா அது உறுதியாக கிடைக்கும்னா கோச்சார சனியினுடைய தொடர்பும் வரணும். கோச்சார சனி, இது என்ன தத்துவம்ங்கிறது சொல்லிடுறேன். சனி வந்து விதியின் காரகன். அப்ப அந்த ஜாதகருக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதை கொடுப்பவர் சனி. குரு வந்து ஜீவன், அதை அனுபவிப்பவர் ஜீவன். அதனால ரெண்டு பேரும் சேரும் பொழுது அந்த சம்பவம் கண்டிப்பாக நடக்கும். அப்படின்னு சேரும் போதுன்னா குரு சனி சேர்க்கை இல்லை. இப்போ ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும், அப்ப சுக்கிரன் சம்பந்தப்படணும். குரு வந்து சுக்கிரனை பார்க்கிறாரு, சனியும் சுக்கிரனை பார்க்கிறார் அப்படின்னா திருமணம் உறுதியாக நடக்கும். அந்த திருமண வயதா இருந்தா. இல்லைன்னா வயதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு இப்போ ஒரு நாற்பது வயசா இருக்குன்னா வீடு அமையலாம், அல்லது சுக்கிரன் சார்ந்தது வாகனங்கள், காரு அந்த மாதிரி சொகுசு வாகனங்கள் அமையலாம். அப்படி எடுத்துக்கணும், வயதுக்கு தகுந்தாற் போல எடுத்துக்கணும். கோச்சாரத்தை இந்த நாடி முறை பயன்படுத்தினீங்கன்னா துல்லியமா இருக்கும். மற்றபடி இப்ப பார்த்ததெல்லாம் குழப்பம் ரொம்ப, எல்லா இடத்துக்கும் சரியா வராது. இந்த நாடி முறை கோச்சார பலன் சரியா இருக்கும் எல்லாத்துலயும். ஒரு சில நேரங்கள்ல விதிவிலக்கு வரும். சரியாகனா எழுபது சதவீதத்துக்கு மேலேன்னு பொருள், நூறு சதவிகிதம் எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும் அதுல. அது பாவகா அதிபதியாகவும் அங்க செயல்படுவார், அதனால மாறும். இன்னொன்னு கோச்சாரத்துல என்ன இருக்குன்னா வேதைன்னு ஒண்ணு இருக்கு, கோச்சார வேதைன்னு ஒண்ணு. அது வேற ஒரு வகுப்புல சொல்றேன், இல்லைன்னா அந்த குறிப்பை நான் வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட கிரகத்திற்கு கோச்சாரத்துல குறிப்பிட்ட பாவகத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் வரும் பொழுது அது வந்து அந்த கிரகம் தரக்கூடிய பலனை தடுக்கும். அப்ப இதையும் வச்சுதான் நம்ம முழு பலன் எடுக்கணுமே தவிர நாடியில, ஆனா அந்த நாடி முறையில வந்து இந்த வேதையெல்லாம் கிடையாது.
பராசர முறைக்கு தான் கோச்சார வேதையெல்லாம் பயன்படுத்தணும். நாடி முறைக்கு வேதையெல்லாம் தேவையில்லை. இருந்தாலும் கண்டிப்பா கொஞ்சமாவது அதனுடைய பலன் அங்க இருக்கும். வாழ்க வளமுடன்.